பழங்காலத்தில் ஒரு அழகான நகரத்தில் மோகினி என்ற பெண் தெய்வம் வாழ்ந்தாள். மோகினி அழகில் மட்டுமல்ல, மாய சக்தியிலும் சிறந்தவள். ஒரு நாள் நகரத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. ஒரு பயங்கரமான அரக்கன் தோன்றினான். மோகினி அரக்கனை அழிக்க முடிவு செய்தாள். மோகினி தன் மாய சக்தியால் அரக்கனை எதிர்கொண்டாள். அரக்கன் மோகினியை பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஏனெனில் அவள் அழகு அவனை மயக்கியது. மோகினி தன் மாய சக்தியால் அரக்கனை மயக்கி அவனை நகரத்தில் இருந்து விரட்டினாள். நகர மக்கள் மோகினியை கொண்டாடினர். நகர மக்கள் மோகினியை மோகினி தேவி என்று போற்றி வணங்கினார்கள். மோகினி தேவி நகரத்திற்கு ஆசிகளை வழங்கினாள். நகரமோ செழித்து மேன்மையடைந்தது. மோகினி தேவி மறைந்த பின் நகர மக்கள் அவளுக்காக ஒரு அழகான கோவில் கட்டினர். மோகினி தேவியின் நினைவாக நகர மக்கள் கோவில் கட்டினர். மோகினி தேவியினுடைய ஆசீரும் அருளும் நகரத்தில் எப்பொழுதும் நிலைத்தே இருந்தது. அன்று முதல் இன்று வரை அந்த நகரத்தில் எந்த ஒரு அரக்கனும் அந்த மக்களுக்கு எவ்வித தொந்தரவும் கொடுப்பதில்லையாம். மோகினி தேவியோ தொடர்ந்து அந்த மக்களுக்கு ஆசிகளை வழங்கிக் கொண்டே வருகிறாளாம். ஆகவேதான் அந்த நகர மக்கள் மிகவும் செழிப்போடும் மேன்மையோடும் எங்களை காப்பதற்கு எங்கள் மோகினி தேவி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்களாம். பல்வேறு நோய்களுக்கும் மோகினி தேவியிடத்தில் தீர்வு காணப்படுகிறதாம். அந்த கிராமத்தில் நோய்வாய்ப்படுகின்றவர்களை தொற்று தொட்டு அந்த நோயை தீர்க்கக்கூடியவளாகவும், பிரச்சனையினால் வாடக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கின்றவளாகவும் அந்த மோகினியானவள் திகழ்ந்து வருகிறாளாம்.
என்று அந்த கிராம மக்களால் தெரிவிக்கப்படுகிறது. மோகினி தேவி மறைந்தாலும் தெய்வமாக இருந்து அந்த மக்களை தொடர்ந்து அவள் வழிநடத்தி வருகிறாள். மோகினி தேவியினுடைய சம்மதத்தோடு தான் அங்கு எல்லாமே நடக்கிறதாம். குறிப்பாக கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மோகினி தேவியினுடைய அருளால் நடப்பதாக கிராம மக்கள் கூறுகிறார்கள். மீண்டும் மற்றொரு நல்ல ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.